Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைக்கு நேரா போகலாம். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தின் ஏழாம் வசனத்தின் முதற் பகுதி. கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. இன்னைக்கு நிறைய பேர் காத்திருக்கிறதே கிடையாது. நிறைய பேர் எதையுமே யோசிக்கிறது இல்ல. தான் ஜெபித்த உடனே பதில் கிடைக்கணும் அப்படி இல்லையா? அது ஆண்டவருடைய சித்தம் இல்ல. நெக்ஸ்ட் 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 இப்படிதான் இருப்பீங்க. ஆனா இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றது, நீ ஒரு காரியத்தை ஏறெடுத்தனா அவருடைய பாதத்துல அமர்ந்து இருக்கணும். அவர் என்ன சொல்றாருன்றதை நம்ம கேட்கணும். Prayer is a two way communication, not one way communication. நம்ம எல்லாம் என்ன பண்றோம்? ஜெபம் பண்ணனா நம்ம மட்டும் ஆண்டவரே எனக்கு இதை தாங்க, அதை தாங்க, இவங்களை காப்பாத்துங்க, அவங்களை காப்பாத்துங்க, இவங்களை ஆசீர்வதிங்க, இந்த ஊழியக்கார ஆசீர்வதிங்க, ரொம்ப ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு ஆண்டவரே நீர் ஏதாவது பேச விரும்புகிறீரான்னு சொல்லிட்டு யாராவது ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் அமைதியா அவருடைய பாதத்துல உட்கார்ந்தது உண்டா? அவர் பேசுகிறதை கேட்கறதுக்கு நீங்களும் நானும் ரெடியா இருக்கோமா? சுட தண்ணிய கால்ல ஊத்துன மாதிரி டகடகடகடன்னு வேகமா அந்த மனப்பாடம் பண்ணி வச்சிருப்போம் ஒரு ஜபத்தை, அதை அப்படியே அடிச்சு விடுறது. அதுக்கு அடுத்தது கர்த்தர் என்ன பேசுறாரு, அவர் என்ன சித்தமா இருக்கிறாரு, அதை நம்ம கேட்கறதுக்கு நீங்களும் நானும் ரெடியாவே இல்லை. இன்னைக்கு கர்த்தர் நம்ம கிட்ட கிளியர் கட்டா பேசுறாரு. என்ன சொல்றாரு? நீ கர்த்தரை நோக்கி அமர்ந்து, சூழ்நிலையை நோக்கி அமர்ந்து அல்ல, கர்த்தரை நோக்கி அமர்ந்து, தீர்க்கதரிசியை நோக்கி அமர்ந்து அல்ல, மனிதனை நோக்கி அமர்ந்து அல்ல, ஊழியக்காரனை நோக்கி அமர்ந்து அல்ல. ஆண்டவர் என்ன சொல்றாரு? கிளியரா சொல்றாரு, நீ கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, அவருக்கு காத்திரு. நீ வேற யாருக்கும் காத்திருக்க கூடாது. வார்த்தை எங்க இருந்து வரும்னு காத்திருக்க கூடாது. கர்த்தரிடத்துல இருந்து கா- வார்த்தை வரணும்னு காத்திரு. அவருக்கு காத்திருக்கும் போது கர்த்தர் நமக்கு பதிலளிக்க வல்ல தேவனா இருக்கிறார். இன்னைக்கு இதை பார்த்துட்டு இருக்கோங்களே, நம்ம எதை நோக்கி அமர்ந்திருக்கிறோம், எதை நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம்? நம்மளுடைய காத்திருப்பையும் அமர்ந்திருக்கிறதிலையும் நம்ம மாற்றும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் செய்வார். இன்றைக்கு ஒரு படிப்பினை, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கே காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்வார். ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எத்தனோ பேருக்கு சாக்கியத்தை நீர் தந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அநேக முறை ஆண்டவரே நாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல காத்திருக்கிறோம். ஏதாவது ஒரு அட்மிஷன் வாங்கணும்னா காத்திருக்கிறோம். ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா அதுக்கெல்லாம் காத்திருக்கிறோம். ஆனா ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கோ உம்முடைய சன்னிதானத்திலயோ நாங்க காத்திருக்கிறதே கிடையாது. இன்றைக்கு கர்த்தர் நீர் எங்களோட முகமுகமாய் பேசுறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய சமூகத்திலே அமர்ந்து காத்திருக்கிறவர்களா எங்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. உங்களை நோக்கி மட்டும் அமர்ந்திருக்கணும் ஆண்டவரே. அப்பா, சூழ்நிலைகளை நோக்கி அல்ல ஆண்டவரே, எங்களுடைய நிலைமைகளை நோக்கி அல்ல, உங்களை நோக்கி அமர்ந்து உமக்கே காத்திருக்கிற கூட்டமாய் நீர் எங்களை மாற்றுங்க. நீர் பேசுகிறதை கேட்கிற அளவுக்கு எங்களுடைய செவிகளை ஆண்டவரே நீர் பரிசுத்தப்படுத்துங்க. எங்களுடைய செவிகளை ஆண்டவரே நீங்க திறங்கப்பா.
நுனித்தோள்கள் ஆண்டவரே விருத்த சேதனம் பண்ணப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, நீர் பேசுகிறதை நாங்கள் கேட்கவும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் பதில் கொடுக்கவும் நீர் எங்களை ஆண்டவரே ஞானவான்களாய் வைக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் பேசுகிறதை கேட்கிற அளவுக்கு ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் ஞானத்திலும் ஆண்டவரே சிந்தையிலும் ஆண்டவரே ஒரு பொறுமையை நீங்க கட்டளையிடுங்க. காத்திருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொள்கிற சந்ததியா நீர் எங்களை மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. ஓ thank you Jesus, thank you master. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நான் எனக்கு தெரியல, என்னோட இணைந்து யாரோ ஒருவர் நீங்க ஜெபிக்கிறீங்க, உங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க, உங்களுடைய துணைக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க. கர்த்தர் சொல்றாரு, வெகு சீக்கிரத்துல காரியங்கள் வாய்க்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பா, நீங்க அப்படியே செய்ய போறீங்களா, அதுக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு முதியோர்களை நினைக்கிறேன் ஆண்டவரே, மூதாட்டிகளை நினைக்கிறேன். சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், ஆயுசு நாட்களை கூட்டித்தாங்க ஆண்டவரே. எந்த விதத்திலும் ஆண்டவரே இந்த வெயிலின் தாக்கம் அவங்களை பலவீனப்படுத்தாதபடிக்கு நல்ல பலனினால நிரப்புங்க. நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.